ஓகே வாங்க நல்லா. ஹாய் my family, நான் தான் உங்கள் vijimeenu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் கிளைமேட்டே எப்படி இருக்குது, மழை பெய்யுதா இல்லை வந்து பனி பெய்தானே தெரியவே கிடையாது. அந்த அளவுக்கு கிளைமேட் ரொம்ப சில்னஸாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா ரொம்ப குளிருது, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல. ஸோ அதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கப் டீ, அதுக்கப்புறம் வந்து ஒரு bread ஆம்லெட் தான் செய்ய போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் vijimeenu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளைமேட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சூடாக டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டீ போட்டு நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து bread ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணேன்.
இப்போ வந்து நம்ம வந்து bread ஆம்லெட் தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்ம bread ஆம்லெட் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ நான் இப்போ bread ஆம்லெட்டுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், அப்புறம் வந்து கேரட்டு, அப்புறம் வந்து புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முட்டை ரெடியாக இருக்குது, ப்ரெட்டு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஸு, அப்புறம் மைனஸு, அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் வாங்கி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சிம்பிளான பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ என் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன வச்சுருக்கோமோ அதை வச்சு தான் நான் bread ஆம்லெட் செய்ய போகிறேன். இப்போ வந்து இது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட்டை போட்டுக்கலாம், அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து புதினா ஆட் பண்ணி, நீங்கள் யாராவது புதினா ஆட் பண்ணுவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி ஏற்ற குவான்டிட்டி வந்து நீங்கள் எக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பேர், எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை எக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எக்கு நான் போடுவேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். பெப்பர் பொடி இவங்களாம் பெப்பர் தூக்கலாக போட்டாலும் நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கு தேவைக்கான போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து சால்ட் அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தோசை கல்ல வச்சுக்கலாம். கொஞ்சம் இது காயட்டும். இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த சிசர் வர காணும். மேலே தட்டு எடுறேன், பெரிய தட்டு பெருசாக. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது இந்த ப்ரெட்டு வந்து நாங்கள் வந்து பேக்கரியில் வாங்கிட்டு வந்தோம். எப்பயுமே நாங்கள் ப்ரெட்டு பேக்கரியில் தான் வாங்குவோம், கடையில் வாங்க மாட்டோம். கடையில் டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டோம். பேக்கரியில் வாங்குறது உண்மையாக சூப்பராக இருக்கும். என்ன வீடியோவில் கவர் பண்ணவே இல்லை இந்த பையன். சரி, பார்த்தீங்கன்னா கடாய் நல்லா காஞ்சிச்சா பார்க்கலாம். உண்மையாக நல்லா காஞ்சிருச்சு, நல்லா சூடாக இருக்குது. நம்ம வந்து இந்த இதை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அங்கே இங்கே நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இதை சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்ளை பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு ப்ரெட்டு எடுத்துக்கோ. எடுத்து இதை வந்து இப்படி நல்லா அப்ளை பண்ணி டிப் பண்ணி இந்த சைடு, அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரெட் எடுத்து இப்படி டிப் பண்ணி இந்த சைடு வச்சுட்டு சீஸ் சீஸ் எடுத்து அது மேலே வச்சுக்கலாம். ஆ இப்போ இந்த சீஸ் வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நல்லா வச்சுட்டு இந்த சைடு வந்து கொஞ்சமாக டொமேட்டோ லைட்டாக, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மைனஸ். இது என்ன பண்ணணும், இப்படி திருப்பி போட்டுக்கணும். அது இப்படி ரெண்டு சைடு இப்படி பிரித்து போடணும். நல்லா ரெண்டு சைடு வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கலாம்.
ஸோ எனக்கு தெரிஞ்ச மாடலில் தான் நான் bread ஆம்லெட் செய்கிறேன். தட்டு இடம், வேறு தட்டு எடு. பெருசாக பெருசாக. ம் இன்னொரு வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ bread ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சூடாக இருக்குது பாருங்கள். இது வந்து எடுத்து வச்சு. ஸோ எல்லா bread ஆம்லெட்டும் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் லாஸ்ட்டாக. இப்போ வந்து நம்ம bread ஆம்லெட் ரெடி பண்ணிட்டோம். இது எடுத்து போய் எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். ஸோ இதில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். அப்படியே பின்னாடி வாங்க. எடுத்து விஜி இந்தா இந்தா எப்படி இருக்குன்னு சொல்லு. ஏய் ரீ ரீக்குட்டி சுட போகுது. எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ bread ஆம்லெட் போட்டோம். உண்மையாக டேஸ்ட் நல்லா இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். விஜிமில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.